அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற kannagi படத்தோட விமர்சனம். kannagi கண்ணகிங்கிற பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படின்ற லெவலுக்கு தாங்க இந்த கண்ணகிங்கிற பெயர். உண்மையாக என்ன ஒரு புனிதமான போற்றுதலுக்குரிய பெயர். கண்ணகியாக இன்னைக்கு பெண்கள் வாழ நினைத்தாலும் அவங்க மேலே தப்பிதமும் கற்பிதமும் கற்பிக்கிற ஒரு கலிகாலத்தில் தான் நாமெல்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒன்று ரெண்டு பெண்கள் அப்படி இப்படி இருக்கலாம். அப்படிப்பட்ட பெண்களெல்லாம் காட்டி கண்ணகின்னு இந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருக்கிறாரு இயக்குனர் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கணும் அப்படின்னா சந்தர்ப்பம் சூழ்நிலை. அதனால் பெண்கள் இன்றைய நவீன உலகத்தில் இப்படிலாம் வாழ்ந்தாலும் சமூக கட்டுப்பாடுகள் கோட்பாடுகளுக்காக இப்படி தான் வாழ வேண்டியிருக்குது அப்படின்னு படத்தோட இறுதி காட்சியில் வந்து சொல்லி முடித்திருப்பதும் இந்த kannagi படம் உண்மையாக எனக்கு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்திருச்சுங்க. உண்மையாக ஒரு கேரக்டர் கோயம்புத்தூரில் புருஷன் டைவர்ஸ் கேட்குறான், பொண்டாட்டி கொடுக்க மாட்டேங்கிறா, வக்கீலை வச்சு வாதாடி டைவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புருஷனோட அந்த கோர்ட்டில் அவன் சொல்கிற வார்த்தைகள், அவன் குடும்பத்தார் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு கொதித்து போகிற மனைவி வந்து அவனுக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிறா. இத்தனைக்கு என்ன தெரியுமா அந்த பெண் மீது குற்றச்சாட்டு? குழந்தை பத்துக்க லாய்க்கு இல்லாதவ அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து அந்த புது புருஷன் வந்து அந்த பெண் மீது வைக்கிறான். ஆனால் அவ லாயக்கானவ, இவன் லாயக்கு இல்லாதவன். ஆனால் இந்த குற்றச்சாட்டை அவள் மீது வைத்து அவளை வந்து காலி பண்ண பார்க்குறாப்புல. இது தெரிஞ்சும் எனக்கு புருஷனை விட்டால் வேறு இல்லை, வீட்டில் பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம், நான் பிரிஞ்சிட முடியாது, இல்லை காதலிச்சு நானாக தேடிக்கிட்ட இந்த வாழ்க்கை விட்டு விலக முடியாது, ஏதோ ஒன்று அந்த பெண்மணி இருக்கிறா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவள் விவாகரத்து கொடுக்குறா. ஏன் அப்படின்னீங்கன்னா அவ்வளோ கொடுஞ்சொற்கள், அவ்வளோ கொடும் செயல்கள் கோர்ட்டு முன்னாடி சமூகத்தின் முன்னாடி அவள் பண் அவன் பண்ணுறது இவளால் பொறுக்க முடியல. கட் பண்ணால் கூட வாதாடுற, அவளுக்காக வாதாடுற அந்த வக்கீலை காதலிக்க ஆரம்பிக்கிறா. வக்கீல் தான் ஃபஸ்ட்டு ப்ரொஃப ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த காதல் என்னாச்சு? இது ஒரு பக்கம் ஒரு கதை. இன்னொரு பக்கம் சென்னையில் உதவி இயக்குனராக அன்றாட வாழ்க்கைக்கே போராடுற ஒரு பல்வேறு பலதரப்பட்ட கதைகளோட பெரிய பெரிய கனவுகளோடு இருக்கிற ஒரு இளைஞன், அவனுக்கு ஒரு காதல். அவன் காதலி ஊரில் கர்ப்பமாயிடுறாங்க. அந்த காதலியுடைய கருவை கலைக்கணும். ஆனால் ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் ஆயிடுச்சு, கலைக்க முடியாதுங்கிறாங்க. ஒரு பக்கம் டாக்டரு ரெண்டு பேரும் குழந்தைய பெற்று எடுத்துகிட்டு புருஷன் பொண்டாட்டியாக வாழுங்க வீட்டில் சொல்லி அப்படிங்கிறாங்க. இல்லை இன்னொரு பக்கம் சில டாக்டர்ஸ் வந்து நீங்கள் எதுக்கு கலைக்க முற்படுறீங்க, பல பேர் குழந்தை இல்லாமல் என்ன அவதிப்படுறாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவனுக்கு வந்து கேரளாவில் இதுக்கான வைத்தியர் இருக்காங்க, ஒம்பது மாதம் ஆனாலும் கலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கேரளாவுக்கு வயநாட்டுக்கு பிரயாணப்படுறோம். அவனுடைய க கரு அவள் வயிற்றில் கலைக்கப்பட்டதா, என்ன ஆச்சு, இல்லை வேறு ஏதாவது ஆச்சா, பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சா அப்படிங்கிற கதை ஒரு பக்கம். இதுக்கு இந்த கதைக்குள்ளார அந்த உதவி இயக்குனருக்கு உதவுவா பாருங்க ஒரு திருநங்கை. இன்றைக்கெல்லாம் திருநங்கைகள் வந்து சினிமாவில் நடிக்க நிறைய, முன்னெல்லாம் சினிமா தமிழ் சினிமா வந்து திருநங்கைகளை கொச்சைப்படுத்தும். இன்றைக்கெல்லாம் அவங்கள வந்து அவங்களுடைய புனிதத்தையும் அவங்களுடைய செயல்பாடுகளும் போற்றும் விதமாக படங்கள் வந்துருச்சு. ஸோ அவள் வந்து ஒரு கையில் வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு வந்தேன், இந்த ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் இருக்குன்னு கையில் கொடுக்கறது, அதை வாங்க இவன் தயங்குறது, ஏன் என்கிட்டலாம் வாங்கிக்க மாட்டேன்னு கொடுத்து அனுப்புறது, நீ ஜெயித்த பிறகு என்கிட்ட திருப்பி கொடுன்னு இவன் கில்ட்டியாக ஃபீல் பண்ணோன்னு அவன் சொல்கிற அந்த திருநங்கை சொல்கிறது பொயட்டிக்காக இருக்குங்க அந்த சீன்ஸ். இது ஒரு கதை. இன்னொரு பக்கம் பெங்களூரில் லிவிங் டுகெதர் லைஃப், அது என்னது, அதாவது லிப்லாக்கோடையே கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது எந்திரிக்கிறது, ஆனால் கணவன் மனைவி கிடையாது, ஐடி யுவன் யுவதிகா, அது ஒரு கேரக்டரு. ஐயோ இப்படி ஒரு லைஃப்லாம் நமக்கு கிடைக்கலேன்னு ஏங்க வைக்கிற ஒரு லைஃப் ஸ்டைலு. இது எல்லாத்துக்கும் மேலே பொள்ளாச்சியில் ஒரு பெண், அந்த பெங்களூர் வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு அந்த பெண் வெளியில் வர்றது. அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில் ஒரு பெண், அவள் பார்த்தீங்கன்னா மயில்சாமி அப்பா, நம்ம பாலு மகேந்திரா மௌனிகா வந்து அம்மா. பொள்ளாச்சி கிராமிய வாழ்க்கை, கட்டுசட்டான குடும்பம், அதில் வந்து நிலம் நீச்சுன்னு வசதி வாய்ப்போடு இருக்க குடும் குடும்பம். ஆனாலும் அப்போ பணத்துக்கு முன்னாடி ஆடுறதுனால பெரிய மரியாதை இல்லாத, அதாவது பணத்துக்கு முன்னாடி ஆடுறான்னா அதுக்கான ஆள் இல்லை. சில பேர் அந்த அவங்க அவங்களுக்கு இந்த இசையை கேட்டாலே ஆடணும் போல இருக்கும்ல, அப்படி ஒரு கேரக்டர் மயில்சாமி. அவர் ஆடிட்டாருன்னா அம்மா அதனால் வரன் தள்ளி போகிற அந்த சீன்ஸு, பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் முடிச்சு பண்ணி வச்சோம்னா அம்மா தவியா தவிப்பா. தம்பி முல்லை கோதண்டம், அவரும் அவன் மச்சான் மயில்சாமியும் சேர்ந்து, மயில்சாமி இந்த படத்தில் இறந்தும் வாழ்ந்திருக்கிறாருங்க, வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. மௌனிகா அதுக்கு ஈடு கொடுத்து நடிச்சிருக்கிறாரு மயில்சாமி, மயில்சாமிக்கு ஈடு கொடுத்து மௌனிகா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஈடு கொடுத்து முல்லை கோதண்டம் அந்த மச்சான் கேரக்டரில் அவர் ஒரு சேட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது. அந்த கதையெல்லாம் கதைக்குள்ளார கதை, கதைக்குள்ளார கதை, இவங்களுக்கு இடையில நம்ம அம்மு அபிராமி அசுரன் படத்துலலாம் பிரமாதமான பெண் கேரக்டர்னா அந்த பெண்மணியை கூப்பிட்றாங்க. அந்த பெண் பிரமாதமாக அந்த ரோல், இப்போ கணவன் மண மணமகன் கிடைக்காமல் அல்லாடுற அந்த கேரக்டர். இந்த நான்கு கேரக்டர்களையும் ஒரு புள்ளியில் கொண்டு வந்து இயக்குனர் இணைக்கிறாரு. இந்த வக்கீல் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுற பெண்ணா வித்யா பிரதீப், கீர்த்தி கீர்த்தி பாண்டியன், ரம்யா பாண்டியனுடைய சகோதரி, அதாவது அருண் பாண்டியனுடைய வாரிசு, சின்னம்மா மக்க பெரியம்மா மக்கம்ல அப்படி கீர்த்தி பாண்டியன், அருண் பாண்டியன், நடிகர் அருண் பாண்டியனோட வாரிசு. சமீபமாக அசோக் செல்வனை கூட மணம் முடிச்சிட்டாங்க. அவங்க அவங்க கேரக்டரு அவங்க தான் அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நான்கு மாத கர்ப்பிணியாக காதலன் கையறு நிலையில் இருக்கிறத பார்த்து குழந்தைய பெற்றுக்கிறதா வேண்டாமன்னு தவிக்கிற தவிப்பு, அந்த கேரக்டரு. அம்மு அபிராமி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பொள்ளாச்சி பெண் கேரக்டரு. வித்யா பிரதீப் அதுவும் அந்த வக்கீல் கூட வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டு அது நடந்துச்சா இல்லையாங்கிறது. இன்னொரு பக்கம் ஷாலின் சோயா, இவங்க வந்து ஏற்கனவே ராஜா மந்திரி படத்தில் நம்ம காளி வெங்கட்டோலாம் அதகலம் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அந்த பெங்களூர் யுவதியா, லிப்லாக்கு, லிவிங் டுகெதர் லைஃபு எல்லாம் சும்மா பின்னி படலை எடுத்திருக்கிறாங்க. படத்தில் இந்த இயக்குனர் யஸ்வந்த் கிஷோரே அந்த உதவி இயக்குனராக மிரட்டி இருக்கிறாருங்க அந்த கீர்த்தி பாண்டியனோட. அது இல்லாமல் மௌனிகா, ஆதேஷ் சுதாகர், வெற்றி, ஹீரோயின்ஸ் நான்கு பேரும் நான்கு விதம், ஆனால் நாலு பேரும் ஒரே விதம்தான் அப்படின்றத வந்து கிளைமாக்ஸில் கொண்டு வந்து இயக்குனர், அதுவும் ஒரு நீ என்ன விரும்புகிற அப்படின்னு அப்பா மயில்சாமி வந்து பெண்ணை பார்த்து கேட்குறதும், பெண் வந்து ரைட்டராக விரும்புகிறான். அப்போ உலக அனுபவங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எழுதாரம்மா, அதோ இவன்கிட்ட என்கிட்ட பத்து கதை இருக்கும், ஒன்ட்ட பத்து கதை இருக்கும், என்கிட்ட கூட ஒரு கதை இருக்குது. அது அங்கே ஒரு காமெடிலாம் ஐயோயோ நச்சு நச்சுன்னு இந்த பொள்ளாச்சி காட்சி ஆகட்டும், பெங்களூர் காட்சிகளாகட்டும், கோயம்புத்தூர் காட்சிகளாகட்டும், சிட்டியில் அவன் உதவி இயக்குனராக கஷ்டப்பட்டு தன் கா காதலியை தேடி போகிற காட்சிகளாகட்டும் பிச்சு படலை எடுத்திருக்கிறாங்க. என்னடா இது கதை ஃபுல்லாக மாதவி கேரக்டராக தெரியுது, கண்ணகின்னு பேர் வச்சுருக்காங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இயக்குனர் சொல்லாமல் சொல்லியிருக்கிற இந்த படத்தோட கிளைமாக்ஸ் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. என்ன ஒன்று, இந்த கதையை கோத்து வாங்கினதில் எங்கேயோ ஒரு இடம் சிலருக்கு புரியாமல் போகலாம், நமக்கெல்லாம் வந்து புரிஞ்சிருது. அதில் வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்ல வைக்கிது இயக்குனர் யஷ்வந்த் கிஷோருக்கு. அது மாதிரி production house Sky Moon Entertainment and E five Entertainment ரெண்டு நிறுவனங்களும் இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்குது. தயாரிப்பாளர் கணேஷ் அவர் வந்து இதில் ஒரு கேரக்டராக வராரு, வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாரு இந்த படத்தில். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து ஸ்கை மூன் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும், இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும், ஒரு ஒரு சரியான பொருட்செலவு பண்ணி அழகான ஒரு கண்ணகியை நம்ம கண் முன்னாடி நிறுத்தியிருக்கிறாங்க. ஷான் ரகுமான் அவங்களோட மியூசிக் வேறு லெவலில் இருக்குது படத்தில். ராம்ஜியோட ஒளிப்பதிவு இது அது குறைன்னு சொல்ல முடியாதுங்க. பெங்களூரை ஒரு மாதிரி காட்டியிருக்கிறாரு, கோயம்புத்தூர் ஒரு மாதிரி காட்டியிருக்கிறாரு, கோயம்புத்தூர்லேருந்து சில கிலோமீட்டர்ஸில் இருக்கிற பொள்ளாச்சியை ஒரு அழகாக காட்டியிருக்கிறாரு, சென்னையை ஒரு மாதிரி காட்டியிருக்கிறாரு, கேரளா வயநாடு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறப்ப இப்படி சொல்லிகிட்டே போகலாம். கே சரத்குமாரோட படத்தொகுப்பு பெருசாக குறையில்லை. படத்தில் வர பாடல்களாகட்டும் காட்சிகளாகட்டும் இந்த ஒட்டுமொத்த கதையாகட்டும் இன்றைய யுவதிகள் இப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொன்னதில்லை. kannagi நம் கண்களை அகல விரிய வைக்கிறாள். அதை உங்கள்கிட்ட வித்தியாசமான படத்துக்கு இதே நேரத்தில் ஒரு படம் வந்திருக்குது, இன்றைக்கி உள்ள இளைஞர்கள்லாம் அப்படி தான் இருக்காங்கன்னு எனக்கு பெருசாக அந்த படத்தில் பிடிமானம் இல்லை. ஆனால் kannagi நம் கண்களை அவ்வப்போது ஈரமாக்கி மனதுக்குள் நுழைகிறாள் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.